நெருங்கி பழகும் வாய்ப்புகள் வந்தபோதும் உன் உயரம் பார்த்து ஒதுங்கியிருந்து விட்டேனே என்று இப்போது வருந்துகிறேன். வணக்கம் வள்ளுவ எழுத்தாணியே. நாற்பது வருடங்களுக்கு முன்னால் எட்டு மணி செய்தியில் நீ சொல்லிய சுந்தர வணக்கம் சொட்டு சொட்டாக இன்னும் தேனாக இறங்குகிறது என் செவியில். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என முத்தமிழோடு நான்காம் தமிழாய் தொலைக்காட்சி தமிழை நாங்கள் அறிய தந்த தமிழ் அன்னை நீ. உன் தலையில் வாரி எடுத்த நடுவகிட்டு நடுவகிட்டில்தான் தமிழ் அன்னை நடைபயிற்சி செய்தாள் அன்று. நீ நரைக்காத தமிழைப் போல நீ நரைக்காத தமிழைப் போல விரைப்பான சொற்களுக்கு சொந்தக்காரன். உரை புகாத கத்தி உன் பேனா, அது ஒருபோதும் ஓயாது. தமிழ்தாயின் நெற்றிச் சுட்டியில் சூரியன் நீ, உனக்கு இடைவேளை ஏது? இறைப்பையை காலியாக வைத்திருங்கள், வந்தே மாதரத்தை வறுத்து தருவார்கள் என்று இந்த மிட்டாய் சுதந்திரத்தை தன் பாட்டால் திட்டியவன் நீ. குடித்தால் இறப்பாய், சிகரெட் பிடித்தால் இறப்பாய், இரண்டையும் விற்றால் செழிப்பாய் என்று இரண்டே வரிகளில் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வசதியாக சமூக இடைவெளி கொடுத்து வாழ்வோர் பிழைப்பை சாடியவன் நீ. உன் எழுத்தாணியின் மையை உதறினாலே உன் எழுத்தாணியின் மையை உதறினாலே அரசியல் சட்டையில் அழுக்கேறி போன கரையெல்லாம் போகும். முறுக்கு மீசை பொருத்தி கொள்ளாத உன் உதடுகள் உதிர்க்கும் நறுக்கு தெரித்த வரிகள் செருக்கி திரியும் அரசியல் தலைகளை நொறுக்கி உடைக்கும் எரிகள் அவைகள். உன் பழுத்த ஞான வரிகள் படித்தால் போதும் நான்கு மறைகள் தோற்கும். தத்துவங்களை குறும்பா குப்பியில் அடைத்து தத்துவங்களை குறும்பா குப்பியில் அடைத்து தரும் மருந்து நீ தரும் மருந்து சமூக நோயை தீர்க்கும். எத்தர்களை எத்தர்களை வார்த்தைகளால் எட்டி உதைக்கும் எழுதுகோல் பந்தாட்டக்காரன் நீ. எத்தர்களை வார்த்தைகளால் எட்டி உதைக்கும் எழுதுகோல் பந்தாட்ட வித்தைக்காரன் நீ. புது கவிதையின் மரபு உடைத்து புது புது வடிவம் கொடுத்தாய். புது கவிதையின் மரபு உடைத்து புது புது வடிவம் கொடுத்தாய். மரபு கவிதையில் புதுமை படைத்து புது மரபை படைத்தாய். இன்று நீ மறைந்தாய். ஈரோட்டு சென்னிமலையை ஓரோட்டு சின்ன குடுவையில் அடைத்து விட்டதே காலம். ஈரோட்டு சென்னிமலையை ஓர் ஓட்டு சின்ன குடுவையில் அடைத்து விட்டதே காலம். தமிழன்னை ஐக்கு அலங்காரம் இழந்து தமிழன்னை இன்று ஐக்கு அலங்காரம் இழந்து கைக்கிளை பாடுகிற இந்த கோலம். சென்றியு கொண்டு வந்த வண்டியை மரண ஓடத்தில் ஏற்றிவிட்டதே இந்த காலம். சென்றியு கொண்டு வந்த வண்டியை மரண ஓடத்தில் ஏற்றிவிட்டதே காலம். வண்டுகள் மொய்த்திருந்த அந்த கவிதை மலர் செண்டை வண்டுகள் மொய்த்திருந்த அந்த கவிதை மலர் செண்டை ஈக்கள் மொய்க்க வைத்து விட்டதே. இது என்ன காலத்தின் கோலம்.
முண்டாசு கட்டாத மகாகவியே, முண்டாசு கட்டாத மகாகவியே, போய் வா, உன் புகழை நாங்கள் பாடிக்கொண்டே இருப்போம். நன்றி.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.